வணக்கம். நமது இடுவாய் பகுதியில் நம்ம ஊர் சந்தை என்ற பெயரில் நஞ்சில்லா தானியங்கள், காய்கறிகள், கீரைகள் மற்றும் உணவுப் பொருட்களை நமது இளவல், அன்பு இளவல் திருமலை முத்துக்குமார் வரும் வியாழக்கிழமை மாலை துவங்க உள்ளார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அநேக வியாதிகளும் நோயும் நம்மளோட உணவுப் பொருளிலிருந்து தான் துவங்குதுன்னு தெரியும். அதனால் நாங்கள் வனத்துக்குள் திருப்பூர் குழுவில் பலரும் கடந்த 2019ஆம் ஆண்டுலேருந்து இந்த 6 வருஷமாக முடிஞ்ச வரைக்கும் இயற்கையில் விளைவிச்ச காய்கறிகள், தானியங்கள் தான் பயன்படுத்திட்டு வரோம். அதனோட பலன்கள் கண்கூட பார்க்குறோம். ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இது இடுவாய் பகுதி இயற்கை விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த பொருட்களை வாங்கும்போது நம்ம நுகர்வோரும் ஆரோக்கியமாக இருக்கிற அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன். வியாழக்கிழமை சாயந்தரம் நானும் வரேன். நீங்களும் எல்லோரும் வந்து இந்த முயற்சியை நம்ம எல்லாரும் பெரிய ஆதரவு கொடுக்கணுங்கிறது ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். நன்றி.